வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ரிஷப ராசிக்கு ஆகஸ்ட் மாத பலன்கள் 2024 எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதத்தில் ஃபஸ்ட் ஹவுஸில் குருவும் செவ்வாயும் இருக்காங்க. உங்கள் ராசியிலே குருவும் செவ்வாயும் இருக்காங்க. ஓகேவா? நாலாம் வீட்டில் வந்து புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. புதனும் சுக்கிரனும் சேர்ந்தாவே ரிஷப ராசிக்கு அமோகமான ஒரு நல்ல பலன்கள் ஏற்படும்னே சொல்லலாம். 3 யோகம் உண்டாகுது. ஓகேவா? இந்த மாதத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் ரிஷப ராசிக்கு மதனகோபால யோகம், ராஜயோகம், லட்சுமி நாராயண யோகம். ஓகேவா? சனி பார்வையில் வந்து புதனும் சுக்கிரனும் இருப்பாங்க. நாலாம் வீட்டில் வந்து புதனும் சுக்கிரனும் இருக்காங்களா, அங்கே வந்து சனி பார்வை வந்து விழும். ஓகேவா? சனிங்கிறது யார்? Lord of 9 and 10. 9னா யோகாதிபதி, 10னா அதாவது ஜீவனாதிபதி. உங்கள் தொழிலையும் தீர்மானிக்கிறவர் அவர் தான். அதே மாதிரி உங்களோட அதிர்ஷ்டத்தையும் தீர்மானிக்கிறவர் வந்து அவர் தான். ஓகேவா? புதன் வந்து 2க்கும் 5க்கும் உடையவர். ஓகேவா? சுக்கிரன் வந்து 1க்கும் 6க்கும் உடையவர். அதாவது உங்கள் ராசி அதிபதி இல்லைன்னா லக்னாதிபதினு சொல்லலாம். ஓகேவா? சனி, புதன், சுக்கிரன் இவங்க எல்லாமே வந்து ரிஷபத்துக்கு சேர்ந்த, ரிஷப ராசிக்கு சேர்ந்தா, சேர்க்கை பெற்றாலோ இல்லை பரிவர்த்தனை பெற்றாலோ இல்லை பார்வை பெற்றாலோ வந்து இந்த 3 கிரகங்கள் வந்து சேர்ந்திருந்து ஏதோ ஒரு கிரகம் வந்து இந்த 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 2 கிரகத்தை பார்த்தா வந்து இல்லை 3 கிரகமும் ஒரே வீட்டில் இருந்தாலோ வந்து அது வந்து ஒரு அருமையான யோகத்தை வந்து ரிஷப ராசிக்கு கொடுக்கும். முக்கியமாக ரிஷப ராசிக்கு தான் அது அப்படி கொடுக்கும். நான் ஏன் சொல்கிறேன்னா, சுக்கிரனுங்கிறது ஒன்றாம் அதிபதி, உங்கள் ராசி அதிபதி. புதனுங்கிறது வந்து 5ஆம் அதிபதியாக வர அப்படி, சனிங்கிறது 9ஆம் அதிபதியாக வர அப்படி. அப்போ திரிகோண ஆக்டிவேட் ஆகுதுல 1 5 9. அப்போ வந்து அமோகமான பலன்களை கொடுப்பா அப்படி. ஏன்னா 1 5 9 சேர்ந்தாவே அது அமோகமான ஒரு நல்ல யோகமாக, ராஜயோகமாக உண்டாகும்ல, அப்படி சொல்கிறேன். இந்த மாதம் ரிஷபராசிக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். சரி, ரிஷபராசிக்கு ஜாப் அண்ட் பிஸ்னஸ் எப்படி எடுத்துக்கிட்டா எப்படின்னா, நினச்சதை வந்து நடத்துவீங்க, நடத்தலாம், நினச்சதை சாதிக்கலாம், புதிய முயற்சி செய்யலாம், கண்டிப்பாக வெற்றி உங்கள் பக்கம்தான் கன்ஃபார்ம். இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டால் இப்போ கண்டிப்பாக பண்ணலாம். இதுக்கு முன்னாடி பண்ணுறதெல்லாம் விடுங்க, இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான நேரம். ட்ராவல் பிளான் பண்ணலாம். Either next state or foreign travel பண்ணுறதுக்கு கண்டிப்பாக முயற்சி எடுக்கலாம். நல்ல பலன்கள் வரும், கண்டிப்பாக நல்ல பலன்கள் வந்தே தீரும். பல நாள் ட்ரை பண்ணிட்டு இருந்து ஃபெயிலியரான விஷயம் எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் இப்போ கண்டிப்பாக எடுக்கலாம், முயற்சி பண்ணலாம், எல்லாமே சாதகமாக இருக்குது, கண்டிப்பாக சக்ஸஸ் அப்படிங்கிற. இது போக என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா, குருவோட பார்வை. ஓகேவா? எக்ஸ்ட்ரா பலன். ஓகேவா? குருவோட பார்வை எக்ஸ்ட்ரா பலனாக இருக்குது. ஓகேவா? செவ்வாய் வந்து பலமாக இருக்கிற அப்படி, அதனால் தைரியத்தை கொடுப்ப அப்படி ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அதே மாதிரி சூரியனோட நகர்வும் வந்து பயிற்சி வந்து சாதகமாக இருக்குது. ரொம்ப அருமையான நேரம். தயவு செய்து இந்த நேரத்தை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க ரிஷபராசிக்காரங்க. சரியா? ஜாப், மணி, வெல்த், பிஸ்னஸ் எல்லாமே வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது ரிஷபராசிக்கு. தைரியமாக ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக உங்களுக்கு பலன்கள் நடக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், சுய ஜாதகத்தை ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க, என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கோங்க. நான் சொன்னால் பிளைண்டாக வந்து நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணாதீங்க. ஏன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் உங்களுக்கு டைம் எப்படிங்கிறத பார்க்கணும், என்ன டைம் போய்கிட்டு இருக்கு, என்ன தசாபுத்தின்னு. அதை பார்த்தா தானே இதுவும் இது கை கொடுக்குறப்போ உங்களுக்கு சுய ஜாதகத்துலேயும் டைம் தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா அமோகமான பலன்களை தரும். இல்லைன்னா சுய ஜாதகத்தில் கொஞ்சம் அடி வாங்கி இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த மத்தியமமான பலன்கள் கொடுக்கும். அதனால் நீங்கள் அதை பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறேன். ஆக்சுவலாக ஆகஸ்ட் முதல் 25 நாள், ஆகஸ்ட் 25 வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். அந்த லாஸ்ட் வீக் மட்டும் கொஞ்சம் டல்லாக இருக்கும். ஏன்னா உங்களோட லாஸ்ட் வாரம் வந்து உங்கள் ராசி அதிபதி வந்து கேதுவோட வந்து சேருவா அப்படி, அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி போகும். அந்த லாஸ்ட் வீக் எடுத்துகிட்டு போகிறது ஒரு மாதிரி இருக்கும். பட் முதல் 3 வாரம் அமோகம். ஓகேவா? சனி வந்து வக்ரமாயிட்டார். நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். ஓகேவா? சனி வக்ரமானா ஒவ்வொரு ராசிக்கு எப்படின்னு போட்டிருக்கேன், ரிஷப ராசிக்கு எப்படின்னு போட்டிருக்கேன். நீங்கள் போய் அதை பாருங்கள். 10ல் தான் இருக்கிறாரு சனி, வக்ரமாய் 10ல் தான் இருக்கிறாரு. அது வந்து உங்களோட தொழில் ஸ்தானம். நீங்கள் பயப்பட வேண்டாம். நல்ல வேலை, நல்ல ஒரு சூப்பரான ஒரு பலன்களை கொடுக்கும். ஒரு நல்ல வேலை அமையும். அந்த மாதிரி வந்து ஒரு வேகம் தான் எடுக்குமா தவிர நீங்கள் பயப்பட வேண்டாம், வேலை போகும் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நீங்கள் வந்து இருக்கிற வேலையில நல்லா ஷைன் ஆவீங்க. ஏன்னா நிறையா வந்து ஒர்க் ப்ரெஷர் ஆகும், அதையும் நீங்கள் சரி பண்ணிக்குவீங்க. இதே சனி வந்து 1ஆம் வீட்டிலையோ இல்லை ஏழரை சனியாக இருந்து, அதாவது ஏழரை சனியாவோ இல்லை ஜென்ம சனியாவோ இருந்து வக்ரமானால் தான் உங்களுக்கு வந்து பாதிப்பு பல மடங்கு அதிகமாக இருக்கும். பட் 10ல் வந்து தொழில் ஸ்தானத்தில் ஒரு உங்களோட அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, சனி பகவான்ல அவர் வந்து வக்ரமானார்னா தொழில் ஸ்தானத்தில் அது ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். ஓகேவா? அதனால் பயப்பட வேண்டாம், ஒன்றும் கவலை இல்லை. உங்களுக்கு வந்து 10ல் வந்து சனி வந்து வக்ரமாயிருச்சுன்னு பயப்பட வேண்டாம். நான் ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன் சனி வக்ரம் ரிஷபராசிக்கு எப்படி அப்படிங்கிறத பார்க்காதவங்க போய் பார்த்து அதோட பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி சுக்கிரன் எடுத்துக்கலாம். சுக்கிரன் வந்து உங்கள் ராசிநாதன் 25ஆம் தேதி வரைக்கும் ஃபேவராக இருக்கிறாரு. ஓகேவா? கடைசி வாரம் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கேதுவோட சேர்ந்தா உங்களுக்கு நிறைய ஒரு கன்ஃபியூஷன்ஸ், அந்த வீக் வந்து அந்த வாரம் வந்து போகாத மாதிரியே இருக்கும். என்னடா நகரவே மாட்டேங்குது, ஒரு மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும். அதுவும் போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து ரிஷபராசிக்கு ஃபேமிலி அண்ட் மேரேஜ்னு எடுத்துட்டா குரு பார்வை 7ல், அதுவும் செவ்வாய் பார்வை 7ல், குருவும் செவ்வாயும் சேர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்குறாங்க. ஓகேவா? நல்ல குடும்பத்தில் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு சுப நிகழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி வரன் அமையக்கூடிய நல்ல நேரம்னே சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து ஒரு நல்ல கரெக்டான வரனை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் இது சூப்பரான நேரம்னே சொல்லலாம். மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பு. அப்பப்போ லைட்டாக சண்டை வரும், because செவ்வாயில் அப்போ ஒரு காரசாரமான ஒரு விவாதம் இருக்கும். பட் அதையும் நீங்கள் ஓவர் கம் பண்ணிடுவீங்க. குருவோட பார்வை இருக்குங்காட்டி அது ஒன்றும் பெரிய தாக்கம் எதுவும் பண்ணாது. ஓகேவா? அப்படி சொல்ல வரேன். குரு சப்போர்ட் பண்ணுவார் உங்களுக்கு, நல்லா இருக்குது, பிரச்சனை இல்லை. ஓகேவா? ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டு இருந்து செட் ஆகாமல் இருப்பீங்க. இப்போ கரெக்டாக செட் ஆகும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி எப்படின்னா அழகும் அறிவும் சேர்ந்து இருக்கிற மாதிரி பார்ப்பீங்க. அது செட் ஆகியிருக்காது இவ்வளோ நாளாக. இப்போ வந்து உங்களுக்கு அழகும் அறிவும் சேர்ந்த மாதிரி ஒரு வாழ்க்கை துணை கண்டிப்பாக ரிஷபராசிக்கு கிடைப்பாங்க. ட்ரை பண்ணலாம், இந்த மந்த்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறேன்.
அடுத்து மாணவர்கள், ஓகேவா? மாணவர்கள் எடுத்துட்டா புதன் சுக்கிரன் சேர்ந்துருக்காங்க 4ஆம் வீட்டில், ஓகேவா? புதன்கிறது வந்து வக்ரமடைவா அப்படி. புதன்கிறது ஒரு அறிவுக்காரகன், உங்களுக்கு தெரியும்ல. அதனால் வந்து அதாவது மாணவர்களுக்கு இவ்வளோ நாளாக அவங்களுக்குள்ளேயே இருந்த திறமை வந்து வெளிப்படும். இவனா அடாடா இவனுக்கு இவ்வளோ திறமை இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கும். அதாவது உங்களோட திறமையை வந்து வெளியில் எடுத்துகிட்டு வருவீங்க. ரிஷபராசி சார்ந்த மாணவர்கள் வந்து நிறைய திறமையை வச்சுக்கிட்டு இருப்பீங்க, பட் அதை வெளியில் யூஸ் பண்ணிக்க மாட்டீங்க. அதுதான், ஓகேவா? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்களோ உங்களோட பையனுக்கு, நீங்கள் பையனோ பொண்ணோ ரிஷபராசியில் இருந்தால், அவங்க படிச்சுட்டு இருக்கிறவங்களா இருந்தால் அவங்களுக்கான திறமையை வந்து வெளியில் எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து சக்ஸஸ் ஆவாங்க, ஓகேவா? அவங்கள நல்லா என்கரேஜ் பண்ணுங்க, ஓகேவா? படிப்பும் ஒரு இதில் இருக்கட்டும், பட் டேலண்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, எய்தர் ஸ்போர்ட்ஸ்லேயா இருக்கட்டும் ஒரு படிப்புலையாக இருக்கட்டும், இவ்வளோ நாளாக டல்லாக படிச்சுட்டு இருக்கிறவங்க திடீர்னு நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் இந்த புதன் செய்கிற வேலை தான், ஓகேவா? அதனால் வந்து அவங்க நல்லா படிப்பாங்க. அருமையான நேரம்னே சொல்லலாம். நீங்கள் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நேரம்னே சொல்லலாம் இந்த டைம். தடையே இல்லை. நீங்கள் 98 எடுக்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா 100க்கு 98 எடுப்பீங்க. 100க்கு 100 எடுக்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணால் 100க்கு 100 எடுப்பீங்க. உங்கள் மைண்ட் செட் தான். பட் நீங்கள் கரெக்டாக அதுக்கான எஃபோர்ட் போடணும். அதை தான் நான் சொல்கிறேன். உங்கள் மைண்ட் செட் தான். உங்களுக்கு டைம் ஒரு தடையே இல்லை. நீங்கள் முயற்சி செய்யணும், அவ்வளோதான். பெண்கள் இல்லத்து அரசிகள் எடுத்துட்டா மன நிம்மதியான நேரம்னே சொல்லலாம். இந்த மாதம் உண்மையாகவே 2ஆம் இடத்துல எந்த ஒரு அசுப பலன்கள் இல்லை, அசுப ஒரு பார்வையோ அசுப எதுவுமே இல்லை, ஓகேவா? நல்ல நல்ல ஒரு பலன்கள் இருக்குது, ஓகேவா? ஸோ பெரிய ப்ராப்ளம்ல எதுவுமே இல்லை. உங்களுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது முதல் 3 வாரத்தில் நீங்கள் ஏதோ ஒரு பெரிய ஆடம்பரமான பொருட்கள் வாங்கக்கூடிய டைமிங்னே சொல்லலாம். இல்லை வாங்குற மாதிரி இருந்தால் வாங்கிக்கோங்க. முதல் 3 வாரத்திலேயே நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க. அதே மாதிரி குடும்பத்துலேயும் ஒரு நல்ல அந்யோன்யமான ஒரு வாழ்க்கை வந்து இருக்கும், ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு எடுத்துக்கிட்டா, ஹெல்த்துன்னு எடுத்துக்கிட்டா செவ்வாய் வந்து லாஸ்ட் வீக் கடைசி வாரம் 2ஆம் வீட்டுக்கு பயிற்சி ஆவார். பெருசாலாம் எந்த தொந்தரவும் இல்லை, ஓகேவா? ரொம்ப ஒரு காரமாக எதுவும் சாப்பிடாதீங்க, குடிக்காதீங்க, அவ்வளோதான். ரொம்ப ஒரு சுருக்குன்னு எதுவும் குடிக்காதீங்க, சாப்பிடாதீங்க. ரொம்ப காரத்தையும் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா வயிறு கோளாறு, இந்த மாதிரி உஷ்ணம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? வேறு வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு அதாவது கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இந்த மாதிரி வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 1 or 2 டேஸில் வந்து சரியாயிரும், ஓகேவா? அப்புறம் இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் நாளப்போ மட்டும் கொஞ்சம் உங்களோட ஆங்கர் இதெல்லாத்தையும் வந்து ஒரு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடியெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. 1 or 2 days வந்து வயிறு உபாதைகள் இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கதா செய்யும். மற்றபடி வந்து பெரிய அந்த ப்ராப்ளமெல்லாம் எதுவும் இல்லை. கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இதெல்லாம் இருக்கும். ரொம்ப காரத்தை வந்து தவிர்த்துக்கோங்கன்னு சொல்கிறேன். அது செவ்வாய் 2ஆம் வீட்டுக்கு போனால் அந்த காரசாரமாக சாப்பிட்லான்ட்டே இருக்கும், காரமாக. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு பின் விளைவுகள் பெருசாக இருக்கும், அப்படி சொல்ல வரேன். அதனால் வந்து என்ன சாப்பிட்றங்கிறத கரெக்டாக பிளான் பண்ணிக்கிட்டு கரெக்டாக ஹெல்த்தை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. மற்றபடி வந்து ரிஷபராசிக்கு உண்மையாகவே தொழில்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, வேலை எடுத்துக்கிட்டாலும் சரி, மேரேஜ் ஃபேமிலி எடுத்துக்கிட்டாலும் சரி, மாணவர்களுக்காக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லத்தரசிகள் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஹெல்த்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. உங்கள் மைண்ட் செட் தான். நீங்கள் என்ன எழுதுறீங்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா டைம் சூப்பராக இருக்குது. நீங்கள் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தானே உங்களுக்கான பலன்கள் வரும். அப்படி சொல்ல வரேன், ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் எதை வேணாலுமே நீங்கள் தைரியமாக ஒரு முயற்சி எடுக்கலாம் கண்டிப்பாக. அதுக்கு முன்னாடி ஒரு டைம் சுயஜாதகத்தை செக் பண்ணி எனக்கு பிஸ்னஸ் வருமா, எனக்கு வந்து இந்த மாதிரி இப்படி வருமா, நான் வந்து இப்படி இந்த டைமில் ஃபாரின் போகலாமா அப்படிங்கிறது ஒரு டைம் வந்து ஒரு கன்சல்டேஷன் பண்ணிக்கிட்டால் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்ல வரேன். ஏன்னா கோச்சார சப்போர்ட் பண்ணாலும் உங்கள் சுயஜாதகத்தில் உங்களுக்கு அது எப்படிங்கிறத பார்க்கணும்ல. குருவோ செவ்வாயோ வந்து கோச்சாரத்தில் பலன் கொடுத்தாலுமே உங்கள் சுயஜாதகத்தில் குருவோ செவ்வாயோ எப்படி இருக்காங்கங்கிறத பார்க்கணும்ல. அதனால் சொல்ல வரேன், வேறு எதுவுமே இல்லை. மற்றபடி வந்து ரிஷப ராசிக்கு அமோகமாக இருக்குது. ஆகஸ்ட் மாதத்தை தயவு செய்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? மற்றபடி எதுவும் இல்லை. அதே மாதிரி நம்ம சேனலை, நம்ம வீடியோஸை நிறைய பேர்த்துக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்கள வந்து like பண்ண சொல்லுங்கள், அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், அதே மாதிரி அவங்கள சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். உங்களோட சப்போர்ட் வந்து நம்மளுக்கு எப்போவுமே வேணும். அப்போ தான் வந்து நம்ம நிறைய நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பலன்கள் கொடுக்க கொடுக்க உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு இது புத்துணர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி எங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நான் நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணால் தான்.